தண்ணி ஒரே சமயத்துல கொதிக்கிறதையும் உறைஞ்சி போறதையும் நீங்க எப்பவாவது பார்த்திருக்கீங்களா? மும்மை புள்ளியோட விசித்திரமான உலகத்துக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த அதிசயமான நிகழ்வுக்கு பேரு தண்ணீரோட மும்மை புள்ளின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன டான்ஸ் ஃப்ளோர்ல தண்ணி மூலக்கூறுகள் ரொம்ப திறமையா டான்ஸ் ஆடுறதா நினைச்சு பாருங்க. அங்க அதுங்க திடப்பொருள், திரவம், வாயுன்னு மூணு விதத்திலையும் இருக்குது. குறிப்பிட்ட சூழ்நிலைகள்ல, அதாவது zero point zero one degree செல்சியஸ்லயும் six one point six pascal அழுத்தத்திலையும் தண்ணி தன்னோட பன்முகத் திறமையை காட்டும். இது ஒரு அறிவியல் விருந்து மாதிரி. பனிக்கட்டி, திரவ நீர், நீராவி எல்லாம் ஒன்னா சேர்ந்து இருக்கிற இடம். நீங்க ஒரே சமயத்துல பனிக்கட்டிகளை டாஸ் பண்றதையும், தண்ணி பலூன்களை தூக்கி போடுறதையும், சூடான புகையை ஊதுறதையும் கற்பனை பண்ணி பாருங்க. இது ரொம்ப சாமர்த்தியமான விஷயம்தான். ஆனா சரியான சூழல் இருந்தா இதெல்லாம் சாத்தியம்தான். இது வெறும் ஆச்சரியமான விஷயம் மட்டும் இல்ல. அறிவியல் சோதனைகள் மற்றும் வெப்பமானிகளை அளவீடு செய்யறதுக்கு இது ரொம்ப முக்கியம். அடுத்த தடவை தண்ணி குடிக்கும்போது அதுக்கு ஒரு ரகசிய திறமை இருக்குன்னு நினைச்சு பாருங்க. சரி, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தண்ணி எப்படி ஒரு அல்டிமேட் மேஜிக் பண்றதுன்னு. இந்த அறிவியல் தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.